மனித இனத்தின் அதிசிறந்த சாதனை. போர்கள் மற்றும் கொந்தளிப்புகளின் பிறப்பிடம் எது? அது எங்களின் உள்ளே இருந்துதான் உருவாகின்றன. அப்படியென்றால் அமைதியும் எங்களின் உள்ளேதான் உள்ளது. அத்துடன் குழப்பமும் எங்களின் உள்ளேதான் உள்ளதா? ஆம். இருளும் எங்களின் உள்ளேதான் உள்ளது. ஒளியும் எங்களின் உள்ளேதான் உள்ளது. இங்கு விசித்திரமான விஷயம் என்னவென்றால், உலகம் இருளை கண்டு கொண்டது, உலகம் முரண்பாடுகளை கண்டு கொண்டது, உலகம் பேராசைகளை கண்டு கொண்டது, உலகம் உணர்வற்ற தன்மையை கண்டு கொண்டது. ஆனால் உங்களால் உங்களின் உள்ளே கோபத்தை கண்டு கொள்ள முடியும் என்றால், உங்களால் உங்களின் உள்ளே சந்தேகத்தை கண்டு கொள்ள முடியும் என்றால், நிச்சயமாக உங்களிடம் தெளிவையும் அனுபவம் செய்வதற்குரிய வல்லமையும் உள்ளது. எங்களிடம் போர்களை ஆரம்பிப்பதற்கு வல்லமை உள்ளதென்றால், எங்களிடம் அக்கறை, மரியாதை, புரிந்துணர்வு மற்றும் இந்த உலகில் அமைதியை எடுத்து வரக்கூடிய வல்லமையும் உள்ளது. ஏனெனில் அது அந்த நாணயத்தின் மறுபக்கமாகும். அறியாமையும் அறிவும் அயல் வீட்டுக்காரர்கள், தெளிவும் சந்தேகமும் அயல் வீட்டுக்காரர்கள், உயிர் வாழ்க்கையும் மரணமும் அயல் வீட்டுக்காரர்கள், இருளும் ஒளியும் அயல் வீட்டுக்காரர்கள். அவர்கள் எவ்வளவு அண்மையில் இருக்கின்றார்கள்! ஒன்றை அகற்றிவிட்டால் மற்றது உடனடியாகவே அங்கே இருக்கும். அதற்கு நேரம் எடுக்காது. நம்பிக்கை, ஆனந்தம், தெளிவு, புரிந்துணர்வு அவை ஒரு புறம் உள்ளன. சந்தேகம், பயம், துன்பம், அறியாமை அவை மறுபக்கத்தில் உள்ளன. நீங்கள் எந்த பக்கம் போகிறீர்கள்? மனிதர்களுக்கு எதிராக மனிதர்கள் வன்முறை செய்வதை காணும் பொழுது அது எனக்கு எப்பொழுதுமே அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. மற்றைய மனிதனின் உயிர் வாழ்க்கை பெறுமதி இல்லாமல் போகும் அளவிற்கு என்ன தவறு நடைபெற்றது? ஏதோ ஒன்று மிகவும் பயங்கரமான முறையில் தவறாக நடந்துள்ளது. ஒரு கட்டத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நாங்கள் மாற வேண்டும். நான் என்பதனை மறந்துவிட்டு நாங்கள் என்பதனை கொண்டு வர வேண்டும். நாங்கள் எல்லோரும் அதனை செய்ய வேண்டும். மனதிலே அதிக அளவில் நான் என்பது நிறைந்துள்ளது. காலம் செல்ல செல்ல மக்கள் நான், நான், எனக்கு, எனக்கு என மாறியுள்ளார்கள். நான் என நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனால் அது வேலை செய்யவில்லை. இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. நான் என்பதிலிருந்து நாங்கள் என மாற வேண்டும். இந்த பூமியில் உள்ள எல்லா மக்களும் அதில் அடங்குகிறார்கள். நாங்கள் எல்லோரும் உயிருடன் இருப்பது என்பதன் அர்த்தம் என்ன என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும். நாங்கள் ஒருவரை ஒருவர் கொல்லுவதற்கு திட்டமிடாமல், நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதற்கு திட்டங்களை வகுக்க வேண்டும். அதற்கு நான் அல்ல நாங்கள் என உணர்வு அளவில் ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. நாங்கள் என்பது இந்த உலகில் உள்ள எல்லோரும் ஆகும். ஆனால் அந்த ஒரே ஒரு தீர்வைதான் நாங்கள் ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை. மனித இனத்தின் உள்ளத்திலே அமைதிக்கான, சுயமரியாதைக்கான ஒளியை ஏற்றுவது சாத்தியமா? அதற்கான சுவிட்ச் எங்கே உள்ளது? அதுதான் பிரச்சனை. அதற்காக ஒரு சுவிட்ச் இல்லை. அதற்காக 8 பில்லியன் சுவிட்ச் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் போடப்பட வேண்டும். அதை செய்ய முடியுமா? ஆம்.
அமைதி உருவாக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. அமைதி என்பது ஒரு சில செயல்கள் செய்வதனால் ஏற்படும் விளைவு அல்ல. எங்களது பிரச்சனைகள் எல்லாவற்றுடனும், இந்த போர்கள் நடைபெறும் பொழுதும், இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் ஒரு அமைதி குடி கொண்டுள்ளது. அது ஏற்கனவே உள்ளது. யானையின் கயிறு. ஒரு நாள் ஒரு பொழுதும் யானையை பார்க்காத ஒரு மனிதன் இருந்தான். அவன் மிக பெரும் யானைகள் உள்ள ஒரு ஊர் இருப்பதை அறிந்து அங்கு பயணம் செய்தான். ஒரு பொழுதும் யானைகளை பார்த்திராத அவன் மிகவும் ஆச்சரியம் அடைந்தான். அவனுக்கு எது மேலும் ஆச்சரியமாக இருந்ததென்றால் அந்த யானைகளின் கால்கள் மிகவும் மெல்லிய கயிற்றினால் கட்டப்பட்டிருந்தன. எவ்வாறு இந்த மிகப்பெரிய யானைகள் இந்த சிறிய கயிற்றினாலே அசையாது கட்டப்பட்டு இருக்க முடியும்? அவன் அந்த தலைவரிடம் சென்று “இந்த யானைகள் மிகவும் பலம் வாய்ந்தவை அல்லவா?” என கேட்டான். அதற்கு அந்த தலைவர் “ஆம், அவை மிகவும் பலம் வாய்ந்தவை” என பதிலளித்தார். அப்படியென்றால் இந்த மிகப்பெரிய விலங்குகள் மிகவும் வலிமை பொருந்தியவை, மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை எவ்வாறு இந்த சிறிய கயிற்றினால் கட்டப்பட்டிருக்கின்றன என கேட்டான். அதற்கு அந்த தலைவர் “இந்த யானைகள் சிறிய குட்டிகளாக இருந்த பொழுது நாங்கள் அவற்றை இந்த சிறிய கயிற்றினாலே கட்டி வைப்பது வழக்கம். அவை அசைவதற்கு முயற்சி செய்யும் ஆனால் அவற்றால் அசைய முடியாமல் இருக்கும். அவை வளர வளர நாங்கள் அதே சிறிய கயிற்றினாலே அவற்றை கட்டி வைத்தோம். இப்பொழுது அவை மிகவும் பெரிதாக வளர்ந்து விட்டன. மிகவும் வல்லமையுடன் வளர்ந்து விட்டன. அவை இன்னமும் அந்த கயிறுகள் தான் தங்களை கட்டி வைத்திருக்கின்றன என எண்ணி முயற்சி செய்வதை நிறுத்திவிட்டன. அவை முயற்சி செய்தால் அந்த கயிறு நிச்சயமாக இவ்வளவு மிகவும் சக்தி வாய்ந்த மிருகத்தை கட்டி வைக்க முடியாது. ஆனால் அந்த யானைகள் முயற்சி செய்வதை கைவிட்டு விட்டன” என விளங்கப்படுத்தினார். நான் ஏன் இந்த கதையை கூறுகின்றேன்? ஏனெனில் ஒரு விதத்தில் இதுதான் நடைபெறுகிறது. உங்களது பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சேர்த்தாலும் நீங்கள் அதனைவிட பெரியவர். ஆனால் இந்த பிரச்சனைகள் வருகின்றன. அவை உங்களை தடுத்து நிறுத்துகின்றன. ஆனால் நீங்கள் உங்களது சொந்த வல்லமையை அறியாமல் உள்ளீர்கள். நீங்கள் உங்களது சொந்த வல்லமையை புரிந்து கொள்ளவில்லை. அதாவது ஒரு மனிதன் என்ற ரீதியிலே இந்த தடைகளையெல்லாம் தாண்டிச் செல்லக்கூடிய வல்லமை உங்களிடம் உள்ளது.